Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பான தேவஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்கிறேன். இன்னைக்கு என்னோட கூட பிலிப்பியர் 3வது அதிகாரம் 15வது வசனம். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு ONENESS OF SPIRIT, அதாவது ஒருமனப்பாட்டின் ஆவி. 15வது அதிகாரத்தில் அது ரெண்டாவது செகண்ட் ஆஃப், எந்த காரியத்திலாவது நீங்கள் வேறு சிந்தையால் இருந்தால் அதையும் தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார்னு இருக்கு. எந்த காரியத்திலாவது அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு விஷயத்திலையும் உங்கள் ஊழியத்திலையும் தேவனுக்கு உரிய ஒரே ஒருமனப்பாட்டின் ஆவி இல்லை, இல்லை வேற ஒரு ONENESS OF SPIRITஐ கெடுக்கிற வேற சிந்தை இருந்ததுன்னா ஆவியானவர் உங்களை வெளிப்படுத்தட்டும் அப்படின்னு. அப்போ குடும்பத்தில் அந்த ONENESS OF SPIRIT வரலைங்கச்சு அங்கே தர்க்கமும் ஆர்கியூமெண்ட்ஸ் வருது. நீங்கள் செய்கிற வேலை செய்கிற இடத்துல, ஊழியம் செய்கிற இடத்துல, சபையில் எந்த இடத்துல போனாலும் நீங்கள் குடியிருக்கிற இடத்துல அப்போது அந்த மாதிரி வரைச்சி அது ஒருமனப்பாட்டின் ஆவியை கெடுக்குதுனாக்கா அது தேவனுடைய சிந்தையாக இல்லாத வேற ஏதோ ஒரு காரியமாக இருக்குது. அப்படிப்பட்ட காரியங்கள் இருந்தாக்க அதுக்காக தேவன்கிட்ட ஜபம் பண்ணி அந்த காரியங்களிலிருந்து விடுதலையாகும்படி குடும்பத்திலையும் சரி, ஊழியத்திலையும் சரி, சபையிலையும் சரி, வேலை செய்கிற இடம், நம்ம வசிக்கிற இடத்துலையும் எப்படி ஒருமனப்பாட்டின் ஆவியை காத்துக்கொள்ள அந்த ஒருமனப்பாட்டின் ஆவியோடு நடந்து கொள்ளும்படியாக நம்ம ஜெபிக்கிறச்சு நிச்சயமாக தேவன் ஒருமனப்பாட்டின் ஆவியை தருவார். ஆமீன். நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளும் ஆண்டவரே தேவனே உம்முடைய ஒரே சிந்தை ஆண்டவரே ஒருமனப்பாட்டின் ஆவி இருக்க வேண்டும் தகப்பனே. குடும்பத்தில் ஆகட்டும், வேலை செய்கிற இடத்துல, ஊழியத்திலும், சபையிலும் ஆண்டவரே அந்த ஒருமனப்பாட்டின் ஆவியை கெடுக்கிறபடி வேற சிந்தை ஏதாவது இருந்தால் ஆவியானவர் ஒவ்வொருத்தருக்கும் அதை ஆண்டவரே உணர்வுள்ள ஆவியை தந்து அதற்கு ஆண்டவரே நாங்கள் அந்த காரியங்களை விட்டு விலகும்படியாக ஒருமனப்பாட்டின் ஆவியை கெடுக்கிற சத்ருவின் கிரியைகளை அந்த சிந்தையை கடிந்து கொண்டு ஆண்டவரே ஒருமனப்பாட்டின்படி வாழ்க்கை வாழ தேவனுடைய சிந்தையின்படி நடக்க ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால் ஒருமனப்பாட்டின் ஆவியை காத்துக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.